திரு பாண்டியன், இந்தியா கூட்டணிக்குள்ள நடப்பது என்ன? அந்த இந்தியா காங்கிரஸுக்கு எதிர்ப்பாக காங்கிரஸ் தான் இருக்கு. தமிழ்நாடு தவிர பிற மாநிலங்கள்லையும் தேர்ந்தெடுக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் அந்த வெற்றியை வந்து கைப்பற்ற அல்லது அதை அறுவடை செய்வதற்கு அதனுடைய வியூகங்கள் சரியாக இல்லை. அதனால தான் தொடர்ச்சியான தோல்வியாக இருக்குது. மாநில கட்சிகளுக்கு உரிய முக்கியத்துவத்தை அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. உங்கள் பார்வை?
இந்த இந்த விவாதம் வந்து இப்ப நடக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அது நடத்துறதுல எனக்கு மகிழ்ச்சி, நானும் கலந்துக்கிறதுலையும் எனக்கு மகிழ்ச்சி. இந்தியா கூட்டணி நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டு மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இது முழுக்க முழுக்க இந்த கூட்டணியில ஒரு சுய விமர்சனங்கிற அடிப்படையில நான் முக்கியமா ஒரு நாலு பாயிண்ட் வைக்கிறேன். ஒண்ணு வந்து முக்கியமானது வந்து பிஜேபி என்னவா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்கு. அது நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, எனக்கு பிடிக்குதோ இல்லையோ, அதை பத்தி பிரச்சனை இல்லை. பட் அவங்க ஒரு சித்தாந்தத்தை வச்சு இந்த கட்சியை நடத்துறாங்க. அப்படி ஒரு காங்கிரஸ்க்கு இருக்கா? இன்னைக்கு திமுகவுக்கு அது மாதிரி ஒரு கூட இது சித்தாந்தம் இருக்கு, பெரிய வரலாறு இருக்கு, நூறு வருஷ நீதி கட்சியில இருந்து வரலாறு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அது வந்து நாற்பதுக்கு நாற்பது அமைக்க முடியுது. அதே காங்கிரஸை கூட்டணியா வச்சு அமைக்க முடியுது. நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கட்டும், அந்த பத்து சீட்டு அவங்களுக்கு கொடுத்ததையும் இது வெற்றி பெற வைக்குது திமுக கூட்டணி. அப்ப இது ஏன் வந்து குறிப்பா இந்தி பெல்ட்ல நடக்கல அப்படிங்கறதா முக்கியமான விஷயம். நீங்க இதுலயே சொன்னீங்க மாநில கட்சி ரொம்ப முக்கியம்னு. நானும் அதான் சொல்றேன். நீங்க போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் எடுத்து பாத்தீங்கன்னா கூட, பாராளுமன்ற எலெக்ஷன் எடுத்து பார்த்தா கூட இருநூத்தி நாற்பது தொகுதி பிஜேபி வந்திருந்தா கூட அதுல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தொகுதி வந்து ஏதோ ஒரு மாநில கட்சி பிஜேபி ஆதரிச்சுதான் ஜெயிக்க வச்சது. அதே மாதிரி காங்கிரஸ்ல நூறு தொகுதி வந்தா கூட எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது தொகுதி மாநில கட்சிகள் திமுக உட்பட ஆதரிச்சுதான் அந்த ஐம்பது அறுபது தொகுதி வந்துச்சு. அப்ப அவங்க எவ்வளவு தொகுதி எடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நாற்பது டு ஐம்பது தொகுதி தான் அவங்க தனிப்பட்ட முறையில் எடுக்க முடியுது, அதுவும் கூட்டணியோட இருந்து. அப்ப பிஜேபியா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும் மொத்தமே சேர்த்து இருநூத்தி எழுபத்தி ஒண்ணுக்குள்ளதான் வந்து ஒரு ரெண்டு தேசிய கட்சி இந்த இந்தியாவில இருக்கு. அப்ப மிச்சம்லாம் யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மாநில கட்சியில இருக்கு. மாநில கட்சி தான் மக்களோட நெருக்கமா இருக்குங்கிறதுக்கு தமிழ்நாடு வந்து கடந்த ஏழு வருஷமா அது ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப ஒரு சித்தாந்தம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து சித்தாந்தம் காங்கிரஸுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு
ஏழு வருஷங்கிற அதை கடந்த ஐம்பது ஆண்டுகளாகன்னு சொல்லலாமா? அதை
நிச்சயமா சொல்லலாம். நீங்க வந்து நீங்க இது இன்னும் சொல்ல போனா முதல் அரசியல் சட்டம் எப்ப வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு எடுத்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒண்ணுல வருது. அப்ப அதுல இருந்து ஆரம்பிக்குது தமிழ்நாட்டோட வரலாறு.
சட்ட திருத்தம்.
அது நீதி கட்சியை விட்டுட்டு பாத்தீங்கன்னாக்கா அப்ப சுதந்திரத்துக்கு பிறகு தமிழ்நாடு மட்டும்தான் வளர்ந்துருக்கு. இன்னைக்கு பதிமூணு இண்டெக்ஸ் மட்டும் இல்ல, நீங்க பல விஷயத்துல இன்னைக்கு மைக்ரேட்டட் லேபர்ஸ் வந்து பிஜேபி ஆதரவு.
சரி சார், அதை அது அதை கடந்து இப்போ நீங்கள் சொல்றீங்கல்ல, திமுக ஒரு சித்தாந்த பின்புலத்தோடு கொள்கை உறுதியோடு இருக்குன்னு சொல்றீங்கல்ல, நீதி கட்சி காலத்திலேருந்து நூறாண்டு கால வரலாறு சொல்லல, அதுக்கு முந்தைய ஒரு சிறப்பும் வரலாறும் பின்புலம் கொண்டது தானே காங்கிரஸ். வட மாநிலங்களில் இன்றைக்கும் வலுவாக இருக்கிற ஒரு அடித்தளம் இருக்குன்னு தானே சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் காங்கிரஸ் கட்சியை குறைத்து மதிப்பிடுறீங்களோ தமிழ்நாட்டை மட்டும் வச்சு மனசில் வச்சு?
இல்ல, நான் தான் சொல்லிட்டேன், சுய விமர்சனம் தான் நான் பண்றேன். இப்பயும் சொல்றேன், சித்தாந்தம் அப்படின்னு இன்னைக்கு காங்கிரஸ்ல என்ன இருக்கு? ஏன்னா அங்க வந்து நீங்க வந்து எப்படி நந்தகுமார் சார் நல்லாவே சொன்னாரு, இதுக்கு முன்னாடி காங்கிரஸை வீழ்த்துறதான் தமிழ்நாட்டோட கட்சியில இருந்து இந்தியாவுல உள்ள எல்லாருக்கும் உள்ள ஒரு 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 கொள்கையா வச்சிருந்தோம் நம்ம. அப்ப அது மாறி அந்த, அதாவது என்ன காரணம்னு கேளுங்க. அதுல அன்னைக்கு வந்து இந்த வலதுசாரிகள்ல பல பேர் வந்து காங்கிரஸ்ல இருந்தாங்க அடைஞ்சதுல இருந்து. இன்னைக்கு வலதுசாரிகள்ல பெரும்பாலும் பிஜேபியில இருக்காங்க. ஆனா இன்னமும் சில பேரு சொச்சம் வந்து வலதுசாரிகள் காங்கிரஸ்லயும் இருக்காங்க, தலைமையை ஒட்டி இருக்காங்க. இப்ப ராஜீவ் காந்தியும் பிரியங்காவும் சில விஷயத்த இப்ப கார்கே உட்பட பாலிசியா எடுத்துட்டு போறாங்க. ஆனா மத்தவங்க எல்லாம் அங்க இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கும் காங்கிரஸ்லயும் வலதுசாரிகள் இருக்காங்க. இதை நாம நான் சொல்லல. இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முந்தி தமிழ்நாட்டை சேர்ந்த பீட்டர் அல்போன்ஸே சொல்லியிருக்காரு டிவியில. அப்ப இது மட்டும் முக்கியமான இல்ல, வலதுசாரிகள் அங்க இருக்கிற இன்னமும் காங்கிரஸ் ராகுலோட ஒட்டிக்கிட்டு இருக்கவங்க சில பேர் இந்த இடத்த தவறா எடுத்துட்டு போறதுனாலதான் இந்த வருது. இது ஒரு பாயிண்ட். அடுத்தது, மாநில கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். மாநில கட்சிகள் தான் இந்தியாவை வந்து மாத்தி அமைக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, காங்கிரஸ்ல மாநில தலைமை, நீங்க காமராஜர் இருந்த காலத்தை தவிர நீங்க அப்புறம் எடுத்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னாக்க இப்ப ஆந்திராவில, தெலுங்கானாவில, ஈவன் கர்நாடகாவில எல்லா இடத்துலயுமே நீங்க சவுத்துல நான் சொல்றது, அப்ப முக்கியமான பேர் சொல்லக்கூடிய இப்ப ரெண்டு பேரும் நீங்க சொல்லுங்க, ஹரியானாவையும் நீங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணோம், நம்ம மகாராஷ்டிராவும் டிஸ்கஸ் பண்ணோம். காங்கிரஸோட மாநில தலைமை யாரு பேரு நமக்கே தெரியாது. அப்ப இதுதான் காரணம். குஜராத்ல யாரு, மத்திய பிரதேசல யாரு, சத்தீஸ்கர்ல யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க பழைய பெருச்சாளிகள் அல்லது வலதுசாரிகளை தான் சொல்ல முடியும்.
இல்லை, நமக்கு தெரியாமல் இருக்கலாம், அந்த மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு இல்லை அந்த மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு பரிச்சயமாக இருக்கலாம், நமக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம்.
ஆமா, இப்ப நீங்க மகாராஷ்டிராவுல பிஜேபியில யாரு சீஃப் மினிஸ்டர்னு நம்ம தமிழ்நாட்டுல பேசுறோம்ல, வரப்போறாங்க இவங்க தான் வருவாங்கன்னு பேப்பர்ல வருது இல்ல, அப்படி யாராச்சும் காங்கிரஸ்ல வந்துச்சா? ஹரியானாவில வந்து, ஹரியானால வச்சும் பரவாயில்ல, நீங்க குஜராத்ல யாரு, மத்திய பிரதேசல யாருன்னா நீங்க வந்து வலதுசாரிகளா இருப்பாங்க யாராச்சும், அது நமக்கு முக்கியம் இல்ல, அங்கதான் தோல்வி அடையுதுன்றனா. அப்ப தலைமை வந்து வலதுசாரியா இருந்தா மாநில தலைமையா இருந்தாலும் சரி, இவரோட அவரோட ஒட்டிக்கிட்டு இருக்க தலைமையா இருந்தாலும் அவர் உழைக்கிறாரு, ராகுல் உழைக்கிறாரு, பிரியங்கா உழைக்கிறாங்க, வயநாட்டுல ரொம்ப லீடிங்ல ஜெயிக்கிறாங்க. ஆனா மத்த இடத்துல குறிப்பா இந்தி ஸ்டேட்ல, குஜராத்ல, சத்தீஸ்கர்ல, இந்த இடத்துல எல்லாம் யாரு அங்கெல்லாம் மாநில குறையுது.
இப்போ இன்னொரு திரு நந்தகுமார் இன்னொரு பாயிண்ட்டை குறிப்பிட்டார். ஒரு தேசிய அளவிலான முன்னணிகள் அமைக்கின்ற பொழுது தேசிய முன்னணியிலேருந்து விபி சிங் காலத்துலேருந்து சொல்கிறப்போ ஒரு கன்வீனர்னு ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு மாநில கட்சியோ அல்லது பிற காங்கிரஸ் அல்லாத ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தரை நியமித்தாங்க. அது பாஜகவிலையுமே அதை நடைமுறைப்படுத்தினாங்க. அப்படி ஒன்றை இங்கே நடைமுறைப்படுத்தாததும் ஒரு பின்னடைவுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாரு.
இல்ல, அது ஒரு காரணம், அதுல சந்தேகமே கிடையாது. ஏன் சந்தேகம் கிடையாதுன்னா, நீங்க வந்து மாநில கட்சிகளுடைய பிரதிநிதித்துவம் அங்க இருந்தாதான். நீங்க இப்ப இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ரெண்டு எம்பி எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சுட்டாருல காங்கிரஸ.
ஒரு சீட்டு கூட நீங்க இது பண்ணலையே. முதல்ல போன தடவைனாச்சும் பத்தொன்பதுல ஒரு சீட்டு, இந்த தடவை அதுவும் இல்லையே. அப்ப எது வெற்றி ஃபார்முலா? அந்த வெற்றி ஃபார்முலாங்கிறது சித்தாந்தத்தோட சம்பந்தப்பட்டிருக்கணும். வெறும் நீங்க வெற்றி ஃபார்முலா வச்சு ஜெயிக்க முடியாது. நீங்க இன்னைக்கு இன்னொன்னு சொல்றேன் உதாரணம். இப்ப உத்தரப்பிரதேசத்துல குண்டர் குண்டர் குண்டர்லி அப்படின்னா குண்டர்கி அப்படின்னு ஒரு தொகுதியில இப்ப எம் எம்எல்ஏ நடக்குது. இந்த இப்ப சமாஜ்வாடியை பத்தி பேசுறோம் நம்ம பாத்தீங்களா, ஆ பத்து எம் ஒன்பது எம்எல்ஏ நடக்குதுங்க. அதுல அந்த தொகுதியில வந்து முஸ்லீம்களை ஓட்டே போட விடல. இதை காங்கிரஸ் எடுத்துட்டு போகணுமா இல்லையா இப்ப எலெக்ஷன் கமிஷன்ல? அது மட்டும் இல்ல, நீங்க எலெக்ஷன் கமிஷன் இன்னொன்னு பாருங்க, மகாராஷ்டிராவுல இருபதாம் தேதி ஒரே டைம் ஒரு கட்டத்துல நடக்குது. அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒரு பர்சன்டேஜ், நைட்டு பதினோரு மணிக்கு ஒரு பர்சன்டேஜ், இருபதாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி எண்ணும் போது ஒரு பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட ஒன்பது பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் வருது இந்த ஓட்டு போட்டதுக்கும் அங்க ஓட்டு எண்ணிக்கை முடியறதுக்கும். யார் சொல்றா? பிரகலாதா பிரபாகரன் சொல்றாரு. இது காங்கிரஸ் எடுத்துட்டு போகணுமா வேண்டாமா? இந்தியா கூட்டணியில இந்த விஷயம் நான் இதுல வந்து நியாயம் இருக்கா இல்லையா, ஓட்டிங் மிஷின்ல தப்பு இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் செகண்டரி. ஒரு பெரிய விஷயத்த சொல்றாரு ஒருத்தர், அதை வந்து இந்த இந்தியா கூட்டணியில அட்ரஸ் பண்ணணுமா இல்லையா? அந்த மேட்டரை அப்படியே விட்டுட்டு போனா என்ன அர்த்தம்?
பேசலாம் சார். திரு பாண்டியன், பாண்டியன், இந்தியா கூட்டணியுடைய இந்த நிலை என்பது ஒரு முரண்பாடுகளின் தொகுப்பாகத்தான் இருக்கிறது.
ஆகவே இதுவும் ஒரு நிலைப்பாடு மாற்றுவதற்கான காரணம்.
இப்போ தமிழ்நாடு போல மற்ற மாநிலங்களும் இல்லாததுக்கான காரணம் என்ன? இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்கிறீங்கல்ல முன்மாதிரியாக இந்த கூட்டணின்னு, ஏன் இப்போ தேச தேசம் அதாவது இந்தியா முழுக்க அது இல்லை?
இல்ல, அதுலதான் நான் சொன்னேன், அவங்க வந்து அந்த வலதுசாரிகள் அந்த தலைமைக்கு ஒட்டிக்கிட்டு இருக்கிறவங்க இல்ல வந்து ராகுல் வந்து தைரியமா ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் இது வந்து மாறும். ஒண்ணு. இன்னொன்னு, பிஜேபிக்கு எதிர்த்தாப்புல ஒரு சித்தாந்தத்தை தமிழ்நாடு மாதிரி அவங்க வந்து வரையறுத்து சொல்லியே ஆகணும். சொல்லலைன்னா அவங்களுக்கு வந்து அந்த சங்கடத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ண முடியாது. அது வந்து ஸ்ட்ராட்டஜி, மற்ற விஷயங்கள்லாம் தேர்தலுக்கு மட்டும்தான் பயன்பெறும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து அந்த ஹிந்தி பெல்ட்ல குஜராத், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, அந்த சத்தீஸ்கர், இந்த மாநிலங்கள் தான் இப்ப சிக்கல் நமக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில. ஏன்னு கேட்டீங்கன்னா, வலுவா எதிர்க்க வேண்டிய இந்த மாநிலங்கள்ல வந்து காங்கிரஸ் வந்து அப்பப்ப வீக் ஆயிடுது. வீக் ஆகும்போது என்ன ஆயிடுதுன்னா இந்தியா கூட்டணி வந்து முழுமை பெற முடியல. முழுமை பெற்றாதானே உங்களுக்கு இந்தியா கூட்டணி வந்து இருநூத்தி நாற்பதுல இருந்து இன்னொரு முப்பத்தி ரெண்டு சீட்டு வந்துருந்ததுன்னா ஆட்சி அமைச்சிருக்குமே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே வெறும் முப்பத்தஞ்சு சீட்டு தானே நம்ம வரணும். முப்பத்தஞ்சு சீட்டு வர முடியாம போயிட்டதுக்கு காரணம் யாரு?
நன்றி.
அப்ப அந்த இடத்த தான் காங்கிரஸ் புரிஞ்சுக்கணும்.
சரி,
நீங்க வந்து சில இப்ப உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிராலலாம் இருபத்தி நாலு ஜெனரல் எலெக்ஷன் வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஒரிசாவில ஏமாந்துட்டாங்க, குஜராத், மத்த மத்திய பிரதேசம்.
ஆமாம், ஆறு மாதத்தில் ஆறு மாதத்தில் ஒரு முடிவை எடுத்த வாக்காளர்கள் ஆறு மாதத்திற்கு பிறகு வருகிற ஒரு தேர்தலில் வேறு ஒரு முடிவை எடுக்கிறார்கள் என்றால் காங்கிரஸ் மீது வைத்த நம்பிக்கையை அல்லது இந்தியா கூட்டணி மீது வைத்த நம்பிக்கையை அவர்கள் இழந்து விட்டார்கள் தான் எடுத்துக்கணும்.
இல்ல, அது அவ்வளோ ஈஸியா எடுத்துக்கூடாது.
இந்தியா கூட்டணி வந்து பாராளுமன்றத்துக்கு
ஏன்னா மகாராஷ்டிரா எலெக்ஷனுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அதுல பல கூறு இருக்கு. இப்ப வந்து அது வெற்றி பெற்றதுக்கு, ஏன்னா அந்த ஓட்டிங்ல வந்து அந்த பிரகலாதா பிரபாகர் சொன்ன விஷயம்லாம் வந்து நீங்க கணக்கில் எடுக்காம இந்த வெற்றியை வந்து கொண்டாட முடியாது. ஆனா இதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்கு, அவங்க தேர்தல் கமிஷன் இருக்கு, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பேச வேண்டியது.
இல்லை, அதை மறுத்திருக்காங்க.
ஆனா
பிஜேபியிலேருந்து ஒரு பிரதிநிதி இல்லை என்பதனால நம்ம அந்த அது அது இந்த விவாதத்தை மேலும் நீட்டிக்க வேண்டாம்.
இல்ல, அதுல நம்ம போக வேண்டியில்லை. நம்ம இன்னைக்கு விவாதம் அது அது அல்ல.
மறுத்திருக்காங்க. உச்சநீதிமன்றமே மறுத்திருக்கு தேர்தல் முறை சார்ந்து.
இல்ல என்
தேர்தல் முறை என்பது பாரபட்சம் இல்லாமல் மிக மிக நேர்மையாக நடத்தப்படுகிறது என்று தேர்தல் ஆணையம் மீண்டும் மீண்டும் உறுதியளித்திருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டுதான் கட்சிகளும் அரசியல் களத்தில் தேர்தல் களத்தில் இருக்கிறாங்க, வெற்றியை பெற்றிருக்காங்க.
இல்ல இல்ல சார், குறைஞ்சபட்சம் அவங்க விவி பேட்டர்னாச்சும் என்னணுமா இல்லையா?
ஜார்க்கண்டில் முடிவை பார்க்கிறோம், மகாராஷ்டிரா முடிவை பார்க்கிறோம்.
குறைஞ்சபட்சம் அவங்க விவி பேட்டர்னாச்சும் என்னணும். நான் வந்து இவிஎம் மிஷினா இருக்கவே இல்லை. குறைஞ்சபட்சம் வந்து இவி விவி பேட்டர்ன் என்னணுமா இல்லையா?
நாற்பது லட்சம் பதிவான சார், பதிவான ஓட்டுகள் ஆறு கோடியே நாற்பது லட்சம், எண்ணப்பட்ட ஓட்டுகள் ஆறு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம். அஞ்சு லட்சம் ஓட்டு எப்படி அதிகமாக வந்தது? ஒரு குறிப்பிட்ட ம மனோவர ஒரு ஒரு கான்ஸ்டியூன்சியில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதிகப்படியான எண்ணப்பட்ட ஓட்டுகள் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தொன்று. அங்கே வின்னிங் மார்ஜின் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு.
சரி, கேள்வி.